இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இது மிகப்பெரிய போராட்டமாக வெடித்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் இன்றைக்கு காவல்துறை நேரடியாக சுவர்களில் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகளை கிழித்திருக்கிறார்கள். போதை வஸ்தை ஒழிக்க வேண்டும் என்று ஒட்டப்பட்ட சுவரொட்டியை காவல்துறை கிழிக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முழு காரணம் இந்த அரசு. இன்றைக்கு இங்கே மதுரையிலையும் சரி, chennai யிலிருந்து குமரி வரை அங்கே இருக்கிற காவல்துறைக்கு இடப்பட்டிருக்கிற ஆணை என்னவென்று சொன்னால், நேற்றைய தினம் சிவராத்திரி இல்லை, போலீஸ்காரர்களுக்கு காவல்துறையினருக்கு நேற்று தான் சிவராத்திரி, யாரும் தூங்கக்கூடாது, எல்லா இடங்களிலும் சுவரொட்டியை கிழிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு காவல்துறையை கிழித்த நடைமுறையை மதுரையில் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் பார்க்க முடிந்திருக்கிறது. இவ்வளவு அவலமான அரசு, போலீஸை வேலை வாங்குகிற அரசு இன்றைக்கு திமுக அரசு. அதை வீழ்த்துகிற முயற்சியில் மக்கள் புரட்சி தொடங்கிவிட்டது. இந்த மக்கள் புரட்சி அதிமுகவை மாணவர் புரட்சியாக, மகளிர் புரட்சியாக, இளைஞர் புரட்சியாக வெடித்திருக்கிற இந்த வெற்றி மனித சங்கிலி நிச்சயமாக அனைத்து இந்திய அதிமுகவை ஆட்சி கூடத்தில் ஏற்றி வைக்கும்.
அதிமுக கட்சி
எத்தனை பேர் சுயநலனுக்காக போகிறார்கள் தான், பதவிக்காக போகல. தாங்கள் நிச்சயமாக வெற்றி கிடைக்காது என்று தெரிந்தும் கூட சுயலாபம் காரணமாக சில பேர் போயிருக்கிறார்கள், சில வேறு கட்சியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்சித் தலைவி அம்மா சொன்ன மாதிரி ஒரு மக்கள் இயக்கம். மக்கள் பொதுவாக குறிப்பிட்டு சொன்னோமேனால் இந்த தமிழக அரசியலில் அத்தனை கோடியிலே 3ல் 1 பகுதி தான் அரசியல்வாதிகள் இருப்பார்கள், 70 விழுக்காடு மக்கள் தான், ஓட்டர்கள், வாக்காளர்கள் தான் இருப்பார்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அதிமுக உண்மையிலே யாரையும் எதிர்பார்த்தில்லை. மக்கள் ஆதரவு மிக பெருக இருக்கிறது. திமுக எதிர்போட்டு யாருக்கு போகும் என்றால் அதிமுக தான் போகும். இது தமிழக வரலாறு. இதை யார் எத்தனை புதிய கட்சியில் வந்தாலும் சரி, புதிய அணி வந்தாலும் சரி, எத்தனை வந்தாலும் அதிமுகவா திமுகவா தான். இந்த போராட்டத்தில் அதிமுக அந்த முறை வெற்றி பெறப்போகிறது. எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் மனத்தில் இருக்கிறதை வெளியே கொண்டு வந்து 40 நாடாளுமன்ற தொகுதி அதிமுக பெறும். யார் கூட்டணி என்பது எங்களுக்கு முக்கியமல்ல, மக்கள் கூட்டணி எங்கள் மத்தியில் இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.